சுதந்திரம் கிடைச்சி எழுபது வருஷத்தை நிறைவு செய்ததை தொடர்ந்து மூன்று நாடுகளுக்கு இடையேயான இருபது ஓவர் cricket போட்டி நடக்க இருக்குது. இந்த சுதந்திர கோப்பை போட்டிகள்ல india, bangladesh, srilanka ஆகிய மூன்று நாடுகள் பங்கேற்குது. மூணு நாடுகள் கலந்து கொள்ற இந்த இருபது ஓவர் cricket போட்டி கொழும்புல உள்ள பிரேமதாச ஸ்டேடியத்துல நாளைக்கு தொடங்குது. வர பதினெட்டாம் தேதி வரைக்கும் இந்த போட்டிகள் நடக்க இருக்குது. இந்த போட்டியில ஒவ்வொரு டீமும் மற்ற team கூட தலா ரெண்டு தடவை மோதணும். லீக் போட்டிகள்ல புள்ளிகள் அடிப்படையில ஃபர்ஸ்ட் ரெண்டு இடங்களை பிடிக்கிற டீமே ஃபைனலுக்கு முன்னேறும். நாளைக்கு நடக்க இருக்கிற ஃபர்ஸ்ட் போட்டியில india மற்றும் srilanka team மோதுது. இந்த போட்டியில இந்தியாவோட முன்னணி வீரர்கள் பலருக்கும் ஓய்வு கொடுக்கப்பட்டு முற்றிலும் புதிய டீமே களமிறங்குது. இளம் வீரர்களோட திறமையை கண்டறிய இந்த போட்டி கண்டிப்பா உதவும்னு சொல்லிட்டு இந்திய அணியோட பயிற்சியாளர்கள் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது உலகக்கோப்பை போட்டிகளுக்காக இந்திய வீரர்களுக்கு இது ஒரு சிறந்த பயிற்சியா இருக்குன்னு சொல்லப்படுது. கேப்டன் விராட் கோலி, தோனி, புவனேஸ்வர் குமார், பும்ரா, குல்தீப் யாதவ், ஹர்திக் பாண்டியா போன்ற முன்னணி வீரர்கள் இந்த போட்டியில பங்கேற்கல. தீபக் ஹூடா, வாஷிங்டன் சுந்தர், சர்துல் தாக்கூர், விஜய் சங்கர், ரிஷப் பாண்டே போன்ற இளம் வீரர்களுக்கு இந்த போட்டிகளில் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வாய்ப்பை அவங்க சரியா பயன்படுத்திக்க வேண்டும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்தியாவோட இந்த இளம் டீமுக்கு ரோஹித் சர்மா தலைமை தாங்க இருக்காரு. இது வரைக்கும் ரோஹித் சர்மா கேப்டனா இருந்த நான்கு இருபது ஓவர் போட்டிகள்லையுமே அவர் வெற்றியை பெற்றுக் கொடுத்து சாதனை படைச்சிருக்காரு. இந்த நிலைமையில தான் அதே வெற்றியை தக்க வச்சுக்கொள்ள அவர் கடுமையா போராடுவார்னு சொல்லப்படுது. சவுத் ஆப்பிரிக்கால டி டுவெண்டி தொடரை வின் பண்ண அதே நம்பிக்கையோட இந்திய அணி இந்த போட்டிகளில் களமிறங்குது. இந்திய அணியில இந்த போட்டியில தவான், ரெய்னா, மணிஷ் பாண்டே, ராகுல், யுஸ்வேந்திர சஹல், அக்ஷர் பட்டேல் போன்ற சிறந்த வீரர்கள் இருக்காங்க. இதனால பேட்டிங் மற்றும் பவுலிங்ல இந்திய அணி இன்னும் அதே வலிமையோட சிறந்து விளங்குதுன்னே சொல்லலாம். இந்த தொடருக்கு பின்னால இந்திய அணி ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அங்க பல தொடர்களை விளையாட உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் தகவல்களுக்கு Subscribe பண்ணுங்க Oneindia Tamil.